என்ன பேசிட்டு போனா கொஞ்சம். தல, இங்கெல்லாம் சைடுல ஏரியா என்னடா? வாங்க தாரு, குதிரை இறங்குது, குதிரை சவாரி போலாமா? இங்க பாரு, வாடே, குதிரை சவாரி போலாம். ஹைலைட்டே வச்சா, அம்மி. ஸ்லிப் ஆயிடுச்சுடா. தல, அது குதிரை சவாரி நம்மளுக்கு. ஆ, சரி, சரி, வாங்க, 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 போலாம். வாடா தல, ஓடுங்க, ஓடுங்க, முன்ன போங்க. இந்த கத்திரிப்பூ கலர் சட்டை போடுறேன்னா பேசாதே போயிடான். புரிஞ்சுடாலுமா? ஸ்லிப் ஆயிட்டு என்ன பாரு, ஒண்ணும் பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. ஆத்துல வச்சுன்னு தான் போனோம். அப்புறம் ஆத்துல வச்சுன்னு போடுறா தனுஷா, ஆத்துல வச்சுன்னு போடுவா. அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏ, கோழி அடிச்சு தள்ளிக்கிண்டா. மரம்தான். புலி சவாரி போலாமா? ஆ, புலி சவாரி தான். ஏய், எல்லாருமே இட்டு மொத்தம் கோழி தான். நம்ம தலைவன்.
ஆமா.
மூஞ்ச காட்டுங்க எங்க தலைவா. தல, எங்க மூஞ்ச காட்டுங்க தல. ஏய். ஆ, காட்டு. அடே, எமாண்டா தொலை நடக்கணும். எவனுக்கு எட்டல சுத்தம் முன்னாடி. ஜாலியாக விளையாடுறாங்க அவங்களாம். நாம் தான் விளையாட. ஸ்லிப் ஆயிட்டு பாரு, ஐயோ, அங்கேருந்து.
கூப்பிடுறா டேய்.
ஏய், ஏய். இதுல அதான் எங்க தலைவன் இருக்கிற வரைக்கும் நாங்க பயப்பட மாட்டீங்கடா. அப்படியே லைனா நடிங்கடா, ஒரு ரீல்ஸ் போட்டாலாம். இவனுக்கு ஒரு சட்டை பத்தாதுன்ட்டு இந்த வெயில்ல ரெண்டு சட்டை வேற. இந்த
ப்ரோ.
யாடா இது? தலையா, ஏய், தலையா, ஏய். வணக்கம், வணக்கம். இப்பதான் வந்தேன் நானு. போய் யாரா, இரு. ஏய், ஏன்டா சவுண்ட்? ஏய், தலைவன், ஏய். நம்ம தலைவன் சொல்ற மாதிரி நடந்துக்காங்க. நான் இருக்கு. சரி, வாங்க, ஒரு போட்டோக்குன்னு எடுத்துட்டு குளிக்கிறேன்ட்டு என்ன ஸ்லிப் ஆயிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஈர தர ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறோமா? நம்ம ஊருக்கு இருக்கா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்துக்கிறோமா? பார்க்க தேவையில்லையா?
அரவிந்த், என் ஃபோனில் இப்போ என்னமே கிளியரன்ஸாக தெரிய அடிக்குது கேமரா. தலையே. அப்போ ராஷன் முடியுது. இல்லை வாடே, இன்னொரு ஃபால்ஸ் போகலாம். நான் கண்டுபிடிச்சிக்கிறோம், நான் கண்டுபிடிச்சிக்கிறோம். கை வேறு வலிக்கிறே உங்களுக்கு புஷ்ணாத்து நான். அங்கே ரெடி ஜாலி குளிச்சுங்கிறோம். தலையிலே எனக்கு அப்படியே சரியான சாப்பிட்டு அங்கே ரீல்ஸ் எடுக்கிறீங்க, பாடுறீங்க. கையால் நோவுதுடே. நீங்கள் பாட்டு பாடுறீங்க, எனக்கு கையால் நோவுது. இல்லை, நான் பிடிச்சிருவா தலை சரியாகுது.
தலை தனியாக
ஃபஸ்ட்டு பார்த்தா நீங்கள் பாரு. ஓடி ஏறிக்குதுரே காரில். அட்டியாரது தெரிஞ்சாடா? பாரு இப்போ. எனக்கு தெரியலடா தலைடி. கேமராவுக்கு தெரியல முக்கியமா. லைட்டாக தான். ஆமாம், நம்ம தான். இங்கெல்லாம் உளுந்து எத்து தானே இருக்கிறான்.
நல்லா அங்க மேல தூக்கி எடு.
தெரியுதா? ஐடி பத்தலையே. ஃபர்ஸ்ட் நாள் யார் வந்துக்கிறோமா? கம்மியான மசிது. நான் ஃபால்ஸ் குளிக்கிறீங்களேண்ணா?
சாமி
அவள் தான் ஒன்றும் பண்ண முடியாது. கைகளெல்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு. பாரு, கேமராவில் இல்லைட்டு தெரியும்.
இந்த மரம் மட்டும் இல்லைன்னா பயமா கூடாது. இந்த மரங்களால இல்லைன்னா.
அதான் நம்மளை போகக்கூடாதுன்ட்டாங்க.
மொத கல்லுலே இப்படி போட வச்சுக்கோங்க பாரு, கம்மியா போமாங்களா.
அதுதான் கட்டிக்கிறாங்க, தெரியல. சரி வாங்க அப்படியே. அதான் ஃபால்ஸு, இதான் பாறை.
வீடுதா?
வேணாம் தல. மேலே போய் பார்க்க மாட்டேன் தல, அது போகுது.
அது ஒரு மாதிரியான இடம்.
வந்தது வந்துட்டுமா, இங்க சுற்றி பார்க்காத பார்த்தல. தண்ணி அதுல வந்து அதுக்கடுத்தது அப்படி வருது. ஏன்னா எச்சரிக்கையா இருக்குப்பா.
தலை கடைசியில் பிரேமில் என்னையோ காட்டலையே நான். சரி ஆண்டே புலி இல்லைன்னா உட்காந்து ஒரு பாட்டு எடுத்துட்டு போகலாம்.
உசுரே காதா மரம்.
ஏய் இப்போ எங்கே அங்கே மேலே போகலாமா இல்லை அப்படியா குளிச்சுட்டு குளிச்சுட்டு போகலாமா?
பார்த்துருந்தா 3 வயசு ஆயிட்டு.
3 வயசு குழந்த மாதிரி இருக்கிற அரியா குழந்த. இந்த ஒரு குரங்கு மனுஷன் மாட்டம் வரேன் எதிர்னு வரான். ஏய் கொல்லியா நான் ஸ்லிப் ஆகுறேன். காலணிகளை விட ஏய் செருப்பை விட்டாங்க யாருன்னு எடுத்துன்னு போடான்னு செருப்பை ஒன்றுங்க தலை. நானே செருப்பெல்லாம் உள்ள தலை. அங்கே வர ரெடி ஹைலைட்டு குளிச்சுன்னு இருக்கிறாங்க. ஏ கோழி கையற கடி கோழி ஹைலைட்டு அவங்களும் குளிக்கிறாங்க. அப்படி இதில் நனி நனி அடி.
இன்னும் ஏமா தண்ணி போக மட்டும் ஃபுல்லா போனா தண்ணி.
ரைடுருங்க. ஏ இருமல் கட்டிக்கிறாங்கடா படியாத கோழி. இது மரமாடிக்கிற கோழி. அவள் தான் ஜெயின் வைக்கிறவள் தான் நாம. ஏய் அடா இதில் போயிட்டு அதில் போயிட்டு அதில் அந்த மாட்டேங்கிறடி அந்த மனுஷ பாருங்க வா. என்னடா ஏன்றாங்க அவங்கள அடின்னு. மேலே என்னடா இருக்குது? வாடா மேலே ஒரு ரவுண்டு போ. சரி ரெண்டு பேரும் இங்கே இருங்க பாதுகாப்பா. நாங்கள் போய் நீ பாதுகாப்பாக இருக்கணும். அங்கே பாரு டேய் பாஸ்டர் இருக்கிறாங்க. பாஸ்டர் இல்லை. ஏய் நம்ம தலைவனை விட்டு போகாதீங்க. ஏய், தலைவன் நம்ம அன்புடா. தெரிஞ்சானா தெரியா காட்டினா மேலே போய்க்கணும்லா. ஆடா என்ன தலை பா. ஏ மரத்துலேயே வாது.
எங்க தலைவன் மட்டும் சிங்கிளா போயிடுறான். இல்லை மச்சான், நான் மேலே ஏறிங்களே தலை இருங்களே, நான் வரல. ஏய் இருங்கடா, நான் வரல.
மச்சான் வா மச்சான், திரு குரங்கு மச்சான் எடுக்குவேன்.
வாட தலை எதிர்த்து போகலாம். வாட ஏ தலை, நீ தான் எங்க பிரேம்ல ஹைலைட்ட
முன்னுக்கு போ.
ஹைலைட்டு என்ன பண்றீங்க உங்க அம்மா? நானே இங்க பாருங்க இங்க மக்களே, குரங்கு மனுஷங்களை பாருங்க மக்களே.
வாங்களே பாருங்க வாங்களே கோரா கட்டி
ஹலோ ஃபேமிலியோட இருக்கிறாங்க தலை. இங்க பாரு
ஃபேமிலியோட வேலு வச்சுட்டு.
இவங்களெல்லாம் அவங்க ஃபேமிலி.
ஃபேமிலியா தலைவருங்க மம்மி. அது இருந்தால் போக முடியும். ஆ எழுதி போட்டுக்கிறாங்க.
மரமலையில நல்ல குண்மையாவே.
இந்த காட்டுல வேற ஃபால்ஸ் வச்சுட்டு
அது என்னடா பண்ணு?
ஒரு டைம் அந்த இதுக்கும் போயிட்டாருன்ட்டு
வயசு உனக்கு என்ன
எதுக்கு
அந்த நிலாவை பார்க்கறதுக்கு.
வயசு?
என்ன மச்சான் இது காய்?
போலாம்.
இதுக்குடா டேய்.
அது பேரு
தீராட கை
ஓட்டங்காய் ஆண்டா
போடா.
ஏ உங்க அதெல்லாம் இங்கே அமரில் காது
ஹைபிரிட்டே என்ன தெரியல.
கேக்குறா மயிறு.
என்னடா இது?
ஃபால்ஸுக்கு இதேமா பக்கத்தில் அப்புறம் அந்த அந்த செடியெலாம் வச்சுக்கோங்க.
நாடா சைடு.
வேலையெல்லாம்
ஒட்டங்காயன்றான்
ஒட்ட செடி ஒட்டங்காய்.
சத்தா தின்னு எத்தனை செத்துருவாங்கன்றாங்கள.
ஆ
அந்த சாவதுனால கொஞ்சம் கிட்ட அவ்வளோதான்.
ஆ மொத்த ஏ ஆ
சாவதுனால போய் நின்றாலே நீ நாத்துக்கு சாவத்துக்குன்ட்டு இதை தின்னுட்டு சாவுடா.
ஆ அது மொத்த இது அது சொல்லி தான் அவன் அதை சொல்கிறான்.
நாம ஒரு பேராசி வரோம்.
ஆ
என்ன ஒன்றும் அசிங்கமா கிடக்கும்.
11 நிமிஷம் ஆச்சு.
செத்ததுக்கு அப்புறம் எத்தனை மணி ஆயிடுச்சு?
இதுல எவன் எவனா எழுதிக்கிறான் பாரு பாரு, வாங்க படிக்கலாம்.
A B C.
நம்மளுக்கு ஏபிசிடியே தெரியாது பாரு.
யார் அது ராஜேஷ்?
எலி போட்டு இருந்தா கிடைச்சு யாரை மக்களே?
யானை ஏறுற ஃபர்ஸ்ட்.
தும்பிகை மூக்கு மூக்கு.
யானை போய் யானை யானை.
ஏய் வர இன்சில் மொத்தமே போட்டுறாங்க. மச்சான் டிஜே எடுத்து போடா இது.
பரவாயில்ல டீஜனா டீஜா. ஏ இரு இரு பிரேம் காட்டலாம்.
ஆ பாஸ் கட்டலாம்.
போஸ்ட் காட்டு தானே, நீ காட்டு, நான் பார்க்கலாம். ஏய் காட்டுறேன். சரி வாங்க அப்படியே போகலாம்.
கோபால்.
கோபால்.
ஆ நம்ம மக்களே பார்த்துக்கோங்க, நம்ம தலைவர் இவர் தான் நம்மளை பால் சீட்டு வந்துரு.
வெக்கம் துக்கம்.
டேய் கோபாலே நல்லா இருக்கிறீங்களா?
ஆனா பொம்பளைங்களை பார்த்தா பொலிச்சுன்னு சிரிவார் மக்களே. ஆனா வீடியோ பார்த்தா சிரிக்க மாட்டார் மக்களே.
இல்ல தெரியக்கூடாதுடா சாமி.
ஏய் ஸ்லிப் ஆகிடுங்க, முள்ளுக்குது.
சேஃப்டியே இல்லாம
பாஸ்டர் வந்து அப்படியே
மச்சான் ஜெட்டி போட்டுக்கிறாங்க பாரு. தனுஷா ஓன்னு போட்டு கிடாது.
செட்டாக்கு பார்த்தாரா. ஏய் ஏய் என்னடா எம்மா பாஸ்டர் நீ? ஏய் தலைவர் யாராக இருந்தாலும் தலைவர் ஃபஸ்ட்டு தான். ஏ கோடி அங்கே தான் இருக்குது, இப்படியே போ. அங்கே வேலி தான் இருக்குது.
வாடா போய் பாட்டு வந்துடலாம். இங்க தான்
அங்கே மொத்தம் இப்போ பிரேமில் காட்டணுமே நாம. சரி வாங்க போங்க. நானி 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 ஜாவோ ஜாவோ.
ஜாகா ஜாகா ஓடு ஆமா.
நாம தான் அங்கே ட்ரெண்டிங்கு. சே, குளிக்கிறீங்களே என்னடா? குளிக்கல தானே?
சிக்கன் ரைஸ் வாங்க வரலாம்.
காசுலையே, காசுல தான்.
காசு இல்லையே.
அதுதான் இங்கே கம்மியான பட்ஜெட்டில் வந்துக்கிறோமா. இந்தா ஏய் பாத்தி போட்டா என்ன எங்கண்ணா தெரியும் எங்க இருக்குது பைத்தியம்.
ரைஸ் ரைஸ் எல்லாம் டேய், ரைஸ் மண்ணு ஒண்ணும் தேவையில்ல.
நான் என்னடா பண்றேன்?
ஒரு பப்ஸ் 15 ரூபாய்.
ஆ, ரோல் பப்ஸ் வாங்கிக்காங்க, சிக்கன் பப்ஸு. யோ, அங்கே பாரு, யோ பால் சைடில் அவங்க என்ன பண்ணுறது? அவனை பாட்டு எடுக்கலாம் வாங்க.
ஏ வாண்டே, நாம ஒன்றும் போட்டு எடுக்கலாம்.
அவர் மீன் சார் பண்ணாங்க. யாரை பண்ற?
ஏங்க பண்ணிட்டு போன் இல்லையே.
நின்னு நடு ஆத்துல நின்று தான் பண்ணனால.
ஆ, இங்கெல்லாம்
நல்லா வா தலை, போய் நின்று ஒரு போஸ்ட் எடுத்துட்டு போகல போலாம். போய் எல்லாரும் ஒரு கும்பலா நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாம்.
தலை வாங்கடே. சரி, அப்படின்னு நாலு பேர் உக்காருங்க. நான் போட்டு பாட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்கடே, பாத்தி உக்காரேன். படா இருங்க. நல்லா தானே போகுது தலை. சரி, எடு எடு எடு, அப்படியே போஸ்ட் வரும்.
தீத்தல தாங்க.
பாட்டை எடுக்க வந்து வரேன். அந்த ஏரியா அது சொன்னேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வாங்க அப்படின்னா.
ஒரு பாட்டு ஏற PERUMAL.
ஏ தலைவா,
அவனால பாக்குறாங்க.
ராஜா பகத்தே.
உன் பக்கத்துல ஒரு பேக் குடிக்குது, அதை முடிவு.
அவன் அச்சா தானே பாத்துனுக்குறான்.
ஓடி போன. ஆனா அவன் என்னடா பண்றான்? ஐயோ ஐயோ,
ஏன் இங்கே குளிக்கிறானுங்கப்பா? கோடு. பயம் முடிஞ்சிட.
வீடியோ முடிச்சிடலாம்.